அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய TNPSC குருப்-4 எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து கிளாஸு, டெஸ்ட் பேஜ், மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து இஷ்யூ பண்ணிகிட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பொது அறிவியல். ஸோ ஆல்ரெடி தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கெலாம் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து என்னென்ன புக்கெலாம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு 52 டாபிக் இருக்குது. அந்த 52 டாப்பிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி பாட புத்தகங்கள்லேருந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கான புத்தகம் எல்லாமே வந்து நம்ம வந்து ஆல்ரெடி ஷோ பண்ணியிருந்தோம். இது வந்து 9th Tamil book, இதை படிக்கணும். அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8th Tamil book, இதை படிக்கணும். அடுத்து 7th Tamil book, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6th Tamil book, அப்புறம் 10th old book plus new book ரெண்டுமே படிக்கணும். சரியா? 10th old book plus new book ரெண்டுமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் நமக்கு வந்து வாய்ப்பினை வந்து கொடுக்கக்கூடியது. இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில டாபிக் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா +1 +2 புக்கில் படிக்கிற மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். +1 புக்கு ப்ளஸ் +2 புக்கு ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தேர்வுக்கு வந்து பள்ளி புத்தகங்கள் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அது எல்லாமே படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். ஆல்ரெடி அந்த வீடியோ யாரும் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த லிங்க் தரேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் தன்மை வந்து கிடைக்கும். இப்போ இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது அறிவு. பொது அறிவு அப்படின்னா 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள புத்தகங்களை தான் கேட்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு சிலபஸ் வந்து நம்ம கையில் இருக்கணும். எந்த ஒரு எக்ஸாமுக்குமே ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா சிலபஸ் வந்து நம்ம கையில் பிரிண்ட் போட்டு வச்சுக்கிறணும். அப்படின்னா தான் வந்து ஈஸியாக வந்து நம்மளால் படிக்க முடியும். சரியா? அப்போ பொது அறிவியல் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரண்டத்தின் இயல்பு, இயற்பியல் அளவுகளின் அளவீடுகள், இயக்கவியல், பொது அறிவியல் விதிகள், விசை, அழுத்தம், ஆற்றல், அன்றாட வாழ்வில் இயந்திரவியல், மின்னியல், காந்தவியல், ஒலி, ஒலினா வெளிச்சம், அடுத்து ஒலி சவுண்டு, வெப்பம் மற்றும் அணுக்கரு இயற்பியலின் அடிப்படை கோட்பாடுகள், அதன் பயன்பாடுகள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6th, 7th, 8th, 9th, 10th இந்த 5 வகுப்புல இருக்கக்கூடிய அறிவியல் புத்தகத்திலிருந்து படிக்கக்கூடியதான் இது எல்லாமே. அதே மாதிரி தனிமங்களும் சேர்மங்களும், அமிலங்கள், காரங்கள், உப்புகள், பெட்ரோலிய பொருட்கள், அப்புறம் உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், உலோகவியல் மற்றும் உணவில் கலப்படம், இதுவுமே வந்து 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள அறிவியல் புத்தகங்கள் வந்து படிக்கக்கூடியதாக இருக்கும். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரியலின் முக்கிய கோட்பாடுகள், உயிரினங்களின் வகைப்பாடு, பரிணாமம், மரபியல், உடலியல், ஊட்டச்சத்து, உடல்நலம் மற்றும் சுகாதாரம், மனித நோயல், இதுவுமே வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 to 10 வரைக்குள்ள சயின்ஸ் புக்கில் நம்ம வந்து படிக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நடப்பு நிகழ்வுகள், கரண்ட் அஃபேர், அண்மை நிகழ்வின் தொகுப்பு, தேசிய சின்னங்கள், மாநிலங்கள் குறித்த விவரங்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா செய்திகளில் இடம்பெற்ற சிறந்த ஆளுமைகளும் இடங்களும், விளையாட்டு நூல்களும் ஆசிரியர்கள், விளையாட்டு நூல்கள் மற்றும் ஆசிரியர்கள், அதே மாதிரி அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் அண்மை கால கண்டுபிடிப்புகள், புவியியல் அடையாளங்கள், தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகள். அப்போ கரண்ட் அஃபேர் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேரில் வந்து A to Z up to date வரைக்குமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 6th month 3 month current affair மட்டும் படித்தா மட்டும் போதும். இதுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடியது ஹிந்து தமிழ் நியூஸ் பேப்பர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தினமணி பேப்பர், இந்த ரெண்டு பேப்பருமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புவியியல். புவியியலை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புவி அமைவிடம், இயற்கை அமைவுகள், பருவமழை, மழைப்பொழிவு, வானிலை மற்றும் காலநிலை, நீர் வளங்கள், ஆறுகள், மண், கனிம வளங்கள் மற்றும் இயற்கை வளங்கள், காடு மற்றும் வன உயிரினங்களின் வேளாண் முறைகள், போக்குவரத்து தகவல் தொடர்பு நிலைகள், தமிழ்நாடு மற்றும் இந்தியாவில் மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் பரவல், பேரிடர், பேரிடர் மேலாண்மை, சுற்றுச்சூழல், பருவநிலை மாற்றம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புவியியலில் வந்து கேட்காங்க. இது எல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 6th இருந்து 8th 10th வரைக்கும் உள்ள சமூகவியல் புத்தகத்தில் வந்து இருக்கும். அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஹிஸ்ட்ரி புக் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவின் வரலாறு மற்றும் பண்பாடு, சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர், மராத்தியர்கள், தென்னிந்திய வரலாறு, இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமை, இனம், மொழி, வழக்கறு, இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு. அப்போ நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் வரலாறு மற்றும் பண்பாடு. இது எல்லாமே வந்து 6ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய டெல்லி சுல்தானியம், குப்தர்கள், மராத்தியர்கள் இதை பற்றி படிக்கக்கூடியது தான். 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள சமூக அறிவியல் புத்தகத்தில் இந்த டாபிக் எல்லாமே இருக்குது. இதை கவர் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? அதே மாதிரி இந்திய ஆட்சியல், பொலிட்டிக்கல் சயின்ஸு அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பின் முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், இது எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். டீட்டெயில்ஸ் எல்லாமே நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். குடி உரிமை, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசின் நெறிமுறை கோட்பாடுகள், ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம், மாநில நிர்வாகம், மாநில சட்டமன்றம், உள்ளாட்சி அமைப்புகள், பஞ்சாயத்து ராஜ், கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள், மத்திய மாநில உறவுகள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய மாநில உறவுகள், தேர்தல், இந்திய நிதி அமைப்புகள், சட்டத்தின் ஆட்சி, பொது வாழ்வியல் ஊழல், ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள், லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா, தகவல் உரிமை சட்டம், இது எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும் இந்திய ஆட்சியல். ஓகேவா? பொலிட்டிக்கல் சயின்ஸில். அதே மாதிரி இப்போ இந்திய பொருளாதாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள் ஒரு மதிப்பீடு, திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக், வருவாய் ஆதாரங்கள், இந்திய ரிசர்வ் வங்கி, நிதி ஆணையம், மத்திய மாநில அரசுகளிடையேயான நிதி பகிர்வு, சரக்கு மற்றும் சேவை வரி, பொருளாதார போக்குகள், வேலைவாய்ப்பு உருவாக்கம், நில சீர்திருத்தம் மற்றும் வேளாண்மை, வேளாண்மையில் அறிவியல் தொழில்நுட்பத்தின் பயன்பாடு, தொழில் வளர்ச்சி, ஊரக நலன்சார் திட்டங்கள், சமூக பிரச்சனைகள், மக்கள் தொகை, கல்வி நலவாழ்வு, வேலைவாய்ப்பு, வறுமை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் எக்கனாமி.
இந்தியாவின் வரலாறு மற்றும் பண்பாடு, இந்திய ஆட்சியியல், இந்திய பொருளாதாரம், இந்திய தேசிய இயக்கம், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட், அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்கத்தில் வந்து தேசிய மறுமலர்ச்சி, ஆங்கிலேயர்னா யார், அவங்களுக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள், இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர்கள் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா PR Ambedkar, Bhagat Singh, Bharathiyar, U.Ve. Chidambaranar, தந்தை பெரியார், ஜவஹர்லால் நேரு, ரவீந்திரநாத் தாகூர், காமராஜர், மகாத்மா காந்தி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அபுல் கலாம் ஆசாத், ராஜாஜி, சுபாஷ் சந்திரபோஸ், முத்துலட்சுமி அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம் மற்றும் பல தேச தலைவர்கள். இவங்க பற்றின டேட்டா பேஸ் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும், நம்ம தான் படிக்கணும். சரியா? அதே மாதிரி தமிழ்நாடு விடுதலை போராட்டத்தின் பல்வேறு நிலைகள் மற்றும் இயக்கங்கள், அப்போ இருந்து இப்போ வரைக்குமே வந்து தமிழ்நாடு என்னென்ன பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருக்கு, அதில் வந்து யாரெல்லாம் வந்து பங்காற்றிருக்காங்க, அது மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும் இந்திய தேசிய இயக்கத்தில் வந்து. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 8, யூனிட் 9 இது ரெண்டுமே வந்து நான் தனியாக விட்டு தரேன், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சரியா? இப்போ இவ்வளவு டாபிக் பார்த்துருக்கோம். இந்த டாபிக்ல இருந்து புக்ஸ் எங்கேருந்து படிக்கணும்? இப்போ நான் சொன்னது எல்லாமே நீங்களும் உங்ககிட்டயும் வந்து இப்போ கையில் வந்து சிலபஸ் இருக்கும், நீங்களும் வந்து ரீட் பண்ணலாம், படிக்கலாம். ஆனால் இதுக்கு நம்ம எங்கே படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10th Tamil book, old Tamil, 10th old science book, இதில் இருந்து பார்க்கணும். சரியா? அப்போ இதை நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புக்கை திரும்பி பார்க்கணும், புக்குகள் வந்து இதெல்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். பார்த்தீங்க அப்படின்னா மரபும் பரிணாமமும் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கக்கூடிய ஒரு லெசன்ஸ். மனித உடல் உறுப்புகள், உடல் மண்டலங்களின் அமைப்பும் செயல்பாடுகளும் இது வந்து படிக்கக்கூடியது. தாவரங்களில் இனப்பெருக்கம் நம்ம படிக்கக்கூடியது. பாலூட்டியல் படிக்கக்கூடியது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இது நம்ம படிக்கக்கூடியது. கழிவுநீர் மேலாண்மை இது வந்து படிக்கக்கூடியது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாலஜியில் வந்து படிக்கக்கூடியது. சரியா? அதே மாதிரி வேதியியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அணுக்களும் மூலக்கூறுகளும் இந்த லெசன் வந்து படிக்கக்கூடியது. வேதி வினைகள் இது வந்து நமக்கு வந்து படிக்கக்கூடியது. தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு இது வந்து படிக்கக்கூடியது. கார்பனும் அதன் சேர்மங்களும் இதுவும் நம்ம வந்து படிக்கக்கூடியது. அப்போ இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேதியியலில் வந்து படிக்கக்கூடியது. சரியா? 10th old science book. சரியா? இதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10th new science book, இதுல இருந்து நம்ம என்ன படிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நமக்கு வந்து ஒரு 23 லெசன் இருக்குது. இந்த 23 லெசனில் ஒரு 10 லெசன் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு படிக்கக்கூடியதாக வந்துருக்கும். மீதி எல்லாமே ஜஸ்ட் ரீடு வந்து பண்ணி தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இயக்க விதிகள் சிலபஸில் கவர் ஆகுது, நல்லா படிக்கணும். ஒளியியல் சிலபஸில் கவர் ஆகுது, நல்லா படிக்கணும். வெப்ப இயற்பியல், மின்னோட்டவியல், ஒளியியல், அணுக்கரு இயற்பியல், அணுக்களும் மூலக்கூறுகளும் இது எல்லாமே வந்து சிலபஸில் கவர் ஆகுது, நல்லா படிக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்பனும் அதன் சேர்மங்களும், வேதி வினைகளின் வகைகள் இதுவுமே வந்து சிலபஸில் கவர் ஆகுது, இதை நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம் படிக்கணும். நரம்பு மண்டலம் படிக்கணும். தாவர மற்றும் விலங்கு ஹார்மோன்கள் படிக்கணும். தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம் வந்து எப்படி இருக்குது அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். மரபியல் ஜெனடிக்ஸ் படிக்கிற மாதிரி இருக்கும். உயிரின் தோற்றமும் பரிணாமமும் படிக்கிற மாதிரி இருக்கும். உடல் நலம் மற்றும் நோய்கள் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸான ஒரு லெசன்ஸ் படிக்கணும். சுற்றுச்சூழல் மேலாண்மை வந்து படிக்கணும். ஓகேவா? அப்போ 10th science book new புக்கில் இருந்து இவ்வளோ லெசன் வந்து படிக்கக்கூடியதாக வந்து இருக்குது. சரியா? இது எல்லாமே வந்து 10th science. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 10th social science book. முன்ன ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் இல்லை, பட்டு இந்த சிலபஸில் எல்லாமே வந்து கவர் ஆகும். இது மட்டும் இருக்குது, பாடத்தொகுப்பு மட்டும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் உலகப் போர் கிபி 1917 முதல் கிபி 1918 வரை இது வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இந்திய விடுதலை இயக்கம் முதல் நிலை காந்திக்கு முந்தைய காலம், முந்தைய சகாப்தம் 1885லேருந்து 1919 வரைக்குமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்தியா விடுதலை இயக்கத்தில் தமிழ்நாட்டினுடைய பங்கு இதுவுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். தமிழ்நாட்டில் சமுதாய மாற்றங்கள் இதுவுமே வந்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது போக புவியியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அமைவிடமும் இயற்கை அமைப்பும் சிலபஸில் வந்து கவர் ஆகுது, நம்ம வந்து நல்லா படிக்கணும். இந்திய காலநிலை சிலபஸில் வந்து கவர் ஆகுது, நல்லா படிக்கணும். இந்திய இயற்கை வளங்கள், இந்திய வேளாண் தொழில், இந்திய தொழிலகங்கள், சுற்றுச்சூழல் பிரச்சனை, இந்திய வணிகம் மற்றும் போக்குவரத்து தகவல் தொடர்பு, பேரிடர் அபாய நேர்வு குறைப்பு இதுவும் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ 10th social science book பழைய புக்கிலிருந்து இவ்வளோ லெசன் வந்து படிக்கிற மாதிரி இருக்கணும். நல்லா படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். சரியா? இது வந்து 10th old book. Okay. அதே மாதிரி 10th social science book new book, new புக்கிலேருந்து என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சரியா? ஃபஸ்ட்டு வரலாறு பார்ப்போம். வரலாறுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் உலகப் போர், 19ஆம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்த இயக்கங்கள் படிக்கணும். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் படிக்கணும். தேசியம் காந்திய காலகட்டம் படிக்கணும். தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் படிக்கணும். இது எல்லாமே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், நல்லா படிக்கணும். சரியா? இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா புவியியலில் ஆல்ரெடி நம்ம ஓல்டு புக்கில் என்னென்ன டாபிக் பார்த்தோமோ அதுதான் வந்து இதில் வந்து இருக்குது. இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, அதே மாதிரி இந்திய காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், இந்திய வேளாண்மை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய வளங்கள் மற்றும் தொழிலகங்கள், இது பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் இருந்து மேக்ஸிமம் ஒரு கொஸ்டினாக தான் வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதை வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு இயற்கை பேரிடர்கள் இதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். இயற்கை பிரிவுகள் பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும்.
குடிமியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு, நடுவண் அரசுனா மத்திய அரசு, மாநில அரசு, இந்திய வெளியுறவு கொள்கை, இந்தியாவினுடைய சர்வதேச உறவுகள், இதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருளியல். பொருளியலை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஓர் அறிமுகம், உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து, அரசாங்கமும் அதன் வரிகளும் அதை பற்றி படிக்கணும். தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள் அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ 10th science social science புக்கில் இருந்து இவ்வளவு லெசன் வந்து நமக்கு வந்து படிக்க வேண்டியிருக்கு. இது எல்லாமே நம்ம நல்லா படிக்கணும். சரியா? அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9th social science book இதுலேருந்து பார்த்துடலாம். இதில் வந்து ரொம்ப கம்மியானதான் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? பார்த்தீங்க அப்படின்னா பண்டைய நாகரிகங்கள் ஒரு லெசன் படிக்கணும். மனித பரிணாம வளர்ச்சியும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமூகமும் வரலாற்று முந்தைய காலமும் அதுவும் வந்து படிக்கணும். தொடக்க கால தமிழ் சமூகம் மற்றும் பயன்பாடு இதை பற்றி படிக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொழில் புரட்சி இதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி புவியியல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வளிமண்டலம்னா என்ன, மனிதனும் சுற்றுச்சூழலும் அதை பற்றினா என்ன இருக்குது, பேரிடர் மேலாண்மை, பேரிடரை எதிர்கொள்ளுதல் அதை பற்றின சிலபஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாபிக் இருக்குது. நம்ம கவர் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது போக குடிமையியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி, தேர்தல், அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்களை பற்றி படிக்கணும். மனித உரிமைகள்லாம் என்னென்ன என்னென்ன இருக்குன்னு சொல்லி படிக்கணும். அரசாங்கத்தின் வகைகள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி படிக்கணும். உள்ளாட்சி அமைப்புகள் எதெல்லாம் இருக்குன்னு சொல்லி படிக்கணும். சாலை பாதுகாப்புனா என்ன அதை பற்றி படிக்கணும். எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேம்பாட்டை அறிவோம், தொலைநோக்கு, அளவீடு மற்றும் நிலைத்தன்மை, அதே மாதிரி இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு, பணம் மற்றும் கடன், தமிழகத்தில் வேளாண்மை இது பற்றி வந்து 9th social science புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? இது எல்லாமே வந்து 9th. அப்புறம் சயின்ஸை பற்றி பார்த்துடலாம். சயின்ஸ் இது வந்து 9th science book. இந்த சயின்ஸ் புக்கில் இருந்து என்ன என்ன லெசன் படிக்கணும்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சரியா? ஃபஸ்ட்டு சொல்கிறேன், அளவீடுனா என்ன சிலபஸில் வந்து கவர் ஆகும். இயக்கம் சிலபஸில் வந்து கவர் ஆகும். மின்னூட்டமும் மின்னோட்டமும் சிலபஸில் வந்து கவர் ஆகும், படிச்சுக்கோங்க. காந்தவியல் மற்றும் மின் காந்தவியல் சிலபஸில் கவர் ஆகும், படிச்சுக்கோங்க. ஒளி வெளிச்சம்னா என்ன, ஒளி சிலபஸில் கவர் ஆகுது, படிச்சுக்கோங்க. வெப்பம் சிலபஸில் கவர் ஆகுது, படிச்சுக்கோங்க. ஒலி சவுண்டு சிலபஸில் கவர் ஆகுது, படிச்சுக்கோங்க. இது போக நம்மை சுற்றியுள்ள பொருட்கள் சிலபஸில் வந்து கவர் ஆகுது, படிச்சுக்கோங்க. அதே மாதிரி அணு அமைப்பு சிலபஸில் கவர் ஆகும், படிச்சுக்கோங்க. தனிமங்களின் வகைப்பாட்டு அட்டவணை சிலபஸில் வந்து கவர் ஆகும், படிச்சுக்கோங்க. அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள் சிலபஸில் வந்து கவர் ஆகுது, நல்லா படிச்சுக்கோங்க. சரியா?
கார்பனும் அவற்றின் சேர்மங்களும் சிலபஸில் வந்து கவர் ஆகுது, படிச்சுக்கோங்க. பயன்பாட்டு வேதியியல் என்ன மேட்ரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. சரியா? அடுத்து விலங்கு உலகம்னா என்ன சிலபஸில் வந்து கவர் ஆகும், படிச்சுக்கோங்க. அதே மாதிரி தாவர உலகம், தாவர செயலியல் சிலபஸில் வந்து கவர் ஆகும், படிச்சுக்கோங்க. விலங்குகளின் உறுப்பு மண்டலங்கள் சிலபஸில் வந்து கவர் ஆகும், படிச்சுக்கோங்க. ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் சிலபஸில் வந்து கவர் ஆகும், படிச்சுக்கோங்க. நுண்ணுயிரிகளின் உலகம் சிலபஸில் வந்து கவர் ஆகும், படிச்சுக்கோங்க. இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார உயிரியல், சூழ்நிலை அறிவியல் இதுவுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும், நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து 9th science book. சரியா? அதே மாதிரி 8th science book, 8th science book இதில் வந்து என்னென்ன படிக்கணும்னு சொல்லி நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சரியா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அளவீட்டியல் சிலபஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர் ஆகும், படிச்சுக்கோங்க. விசையும் அழுத்தமும் சிலபஸில் வந்து கவர் ஆகும், படிச்சுக்கோங்க. ஒளியியல் சிலபஸில் வந்து கவர் ஆகுது, படிச்சுக்கோங்க. வெப்பம் சிலபஸில் வந்து கவர் ஆகுது, படிச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒளியியல், சவுண்டு, வெளிச்சம் ரெண்டுமே வெளிச்சம் தான், ஒளி. ஓகேவா? சிலபஸில் வந்து கவர் ஆகுது, படிச்சுக்கோங்க. காந்தவியல் படிச்சுக்கோங்க. அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல் சிலபஸில் வந்து கவர் ஆகுது, படிச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மை சுற்றி உள்ள பருப்பொருட்கள் சிலபஸில் வந்து கவர் ஆகும், படிச்சுக்கோங்க. சரியா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமிலங்கள் மற்றும் காரங்கள் சிலபஸில் வந்து கவர் ஆகும், படிச்சுக்கோங்க. அதே மாதிரி அன்றாட வாழ்வில் வேதியியல் சிலபஸில் வந்து கவர் ஆகும், படிச்சுக்கோங்க. சரியா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளரிளம் பருவமடைதல், உடல் மலம், உடல் மற்றும் நோய்கள் அதை பற்றி இருக்கும், அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயிர் பெருக்கம் மற்றும் மேலாண்மை, இது வந்து ஜஸ்ட்டு என்ன மேட்ரு இருக்குது அப்படின்னு மாதிரி படிச்சுக்கோங்க. அது மட்டும் போதும், வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே படிக்க வேண்டாம். சரியா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8th science புக்ல இருந்து படிக்கக்கூடியது. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8th social science புக்கில் இருந்து நம்ம என்னெல்லாம் படிக்கணும். ஏன்னா 8, 9, 10 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு, அதுலேருந்து நம்ம நிறையா படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதுலேருந்து நம்ம என்னெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரியில் பார்ப்போம். ஐரோப்பியர்களின் வருகை இதை படிக்கணும். மக்களின் புரட்சி இது படிக்கணும். இந்தியாவில் கல்வி வளர்ச்சி வந்து எப்படி இருந்துச்சு அதை பற்றி படிக்கணும். அடுத்து ஆங்கிலேயர் ஆட்சியில் நகர்ப்புற மாற்றங்கள் இது எப்படி படிக்கணும். காலங்கள் தோறும் இந்திய பெண்களின் நிலை இதை பற்றி நம்ம வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து 8th social science. அதே மாதிரி புவியியலில் ஜியாகிரபியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாறைனா என்ன, மண்ணுனா என்ன படிக்கணும். வானிலை மற்றும் காலநிலை சிலபஸில் வந்து கவர் ஆகுது, நல்லா படிக்கணும். இடம்பெயர்தல் மற்றும் நகரமயமாதல், இடம்பெயர்தல் மற்றும் நகரமயமாதல் நல்லா படிக்கணும். இடர்கள், இடர்கள் அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது நெருக்கடிகள், இடர்கள் அந்த மாதிரி. அப்புறம் தொழிலகங்கள், அதுவுமே வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது போக சிவிக்ஸு குடிமையில் வந்து என்ன படிக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா மாநில அரசு வந்து எவ்வாறு செயல்படுகிறது, மத்திய அரசு வந்து எவ்வாறு செயல்படுகிறது படிக்கணும், நம்ம நல்லா படிக்கணும். குடிமக்களுக்கும் குடிமக்கள் குடி உரிமைகள் அதை பற்றி என்ன இருக்குது நல்லா படிக்கணும். சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல் அதை பற்றி நல்லா படிக்கணும். மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சமயம் நல்லா படிக்கணும். சாலை பாதுகாப்பு விதிகள் மற்றும் நெறிமுறைகள் நல்லா படிக்கணும். பொருளியலில் வந்து பார்த்தீங்கன்னா பணம்னா என்ன, சேமிப்பு மற்றும் முதலீடுகள் பற்றி என்னென்ன இருக்குது அதை பற்றின ஒரு ஃபுல் டேட்டா. பொது மற்றும் தனியார் துறைகள்னா என்ன, பொதுத்துறைனா என்ன, தனியார் துறைனா என்ன, அதை பற்றி நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இவ்வளோ புக்ஸ் இருக்குது. ஓகே, இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன்த்து டேர்ம் 1 இதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன்த்து நியூ புக்கு இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள், வட இந்திய புதிய அரசுகளின் தோற்றம், தென்னிந்திய புதிய அரசுகள், டெல்லி சுல்தானியம், முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தானியம் வந்து இருக்குது. இதை வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். மக்கள் தொகையும் குடியிருப்புகளும் நல்லா படிக்கணும். சமத்துவம் மற்றும் அரசியல் கட்சிகள் நல்லா படிக்கணும். உற்பத்தினா என்ன, பொருளியலில் வந்து உற்பத்தினா என்ன, அதை பற்றி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ செவன்த்து சோசியல் சயின்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதே இதில் சயின்ஸும் இருக்குது. சயின்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அளவீட்டியல் படிக்கணும், விசையும் இயக்கமும் படிக்கணும், நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள் அதை பற்றி படிக்கணும், அணு அமைப்பு அதை பற்றி படிக்கணும், உடல் நலமும் சுகாதாரமும். ஆக்சுவலாக வந்து ஒரு லெசனை தவிர மீதி எல்லா லெசனுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? நல்லா படிச்சுக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா seventh science and social science பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸு, வெப்பம் மற்றும் வெப்பநிலை இதை பற்றி படிக்கணும், மின்னோட்டவியல் இதை பற்றி படிக்கணும், நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் இதை பற்றி படிக்கணும், செல் உயிரியல் இதை பற்றி படிக்கணும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கியமானது. சரியா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹிஸ்ட்ரியில் பார்த்துடலாம். ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜயநகர், பாமினி அரசுகள், முகலாய பேரரசு, மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்களின் எழுச்சி இதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். புவியியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளங்கள் மற்றும் சுற்றுலா ரெண்டுமே வந்து கவர் ஆகுது, நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். குடிமையியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநில அரசு மற்றும் ஊடகமும் ஜனநாயகமும் இதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இதில் ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்களின் எழுச்சி, இதில் வந்து மராத்தியர்கள் மட்டும் நம்ம வந்து நல்லா படித்தா மட்டும் போதும். சரியா? மீதி எல்லா லெசனுமே வந்து விஜயநகர், பாமணி அரசுகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து science, social science second term. Okay, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸு, சோசியல் சயின்ஸு 7th பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டேர்மை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம சயின்ஸ் பார்த்துடலாம். சயின்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒளியியல், வெளிச்சம், அதே மாதிரி அண்டம் மற்றும் விண்வெளி, மேலே ஸ்பேஸ் பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். பலபடி வேதியியல், அன்றாட வாழ்வில் வேதியியல், அன்றாட வாழ்வில் விலங்குகள், இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 5 லெசன் இருக்குது. 5 லெசனுமே வந்து நான் பார்த்தீங்கன்னா நமக்கு படிக்கிற மாதிரி தான் இருக்கும், நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இதுவும் பார்த்துடலாம். ஜியாகிரபி வேணாம், ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரி பார்த்துடலாம். ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய சமய கருத்துக்களும் இயக்கங்களும், தமிழ்நாட்டில் கலையும் கட்டடக்கலையும், தமிழகத்தில் சமானம் எப்படி வந்துச்சு, பௌத்தம் எப்படி வந்துச்சு, ஆசிவக தத்துவங்கள் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குற மாதிரி இருக்கும். அதை பார்த்துக்கலாம். சரியா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புவியியல், ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டங்களை ஆராய்தல் இது வந்து வேண்டாம், நிலப்பிரதேச கற்றறிதல் இது பற்றி வேண்டாம். ஆனால் இயற்கை இடர்கள், பேரிடர் மேலாண்மை நடவடிக்கைகளை புரிந்து கொள்ளுதல், இந்த ஒரு லெசன் மட்டும் படிக்கிற மாதிரி இருக்கும் ஜியாகிரபியில். அதே மாதிரி சிவிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் மேம்பாடு, சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு, சாலை பாதுகாப்பு, இது மூணுமே படிக்கிற மாதிரி இருக்கும். எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரி மற்றும் அதன் முக்கியத்துவம் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7th science, social science book. Okay.